அனைவரையும் வணங்குகின்றேன். நம்முடைய இளைய தலைமுறையே, தமிழ் பாரம்பரிய இளம் காளைகளே, இளம் கதாநாயகிகளே, நீங்கள்தான் வரும் காலத்தில் படைப்பாளிகளை உருவாக்கும் படைப்பாளிகள். அப்ப படைப்பிலக்கணம் உங்கள்கிட்ட தான் இருக்கு. அப்ப உங்களை நான் ஒழுங்குபடுத்தணுமா வேண்டாமா? நீங்க ஆரோக்கியமா இருக்கணுமா வேண்டாமா? நீங்க நல்ல திருமண வாழ்க்கையை அடையணுமா வேண்டாமா? நீங்க திருமண வாழ்க்கையை அடைந்து குழந்தை பாக்கியத்தை பெறணுமா வேண்டாமா? நீங்கள்லாம் நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். குழந்தையை பெற்றுக்கிறதுக்கு பயப்படக்கூடாது. அதே சமயத்தில் குழந்தை இயற்கையாக பிறக்கணும், சுகப்பிரசவமாக இருக்கணும். அப்பதான் ஐயா வாழ்க்கை நல்லா இருக்கும். எங்கே பார்த்தாலும் செயற்கை கருவூட்டல் மையங்கள் துவங்கிட்டாங்க. எங்கே பார்த்தாலும் அவங்க வாங்க இலவசமாக ஆலோசனை வழங்குகிறோன்னு சொல்றாங்க. ஐஸ்வர்யமே இல்லாத ஐஸ்வர்யா கருத்தரிப்பு மையம், கருப்பையே இல்லாத கார்த்திகா கருப்பை மையம், கவிதா கருவூட்டல் மையம், இப்படி எக்கச்சக்கமான கருவூட்டல் மையங்கள் திறந்து கொண்டே இருக்கிறது. நமக்கு தமிழ் பாரம்பரியத்தில் ஆபத்தானது, அவமானமானது. அன்னைக்கு நம்மளுடைய வேளாண்மை விஞ்ஞானிகளும் கால்நடை விஞ்ஞானிகளும் மீன்வள விஞ்ஞானிகளும் இந்த கால்நடை வேளாண்மை இந்த மீன்வளம் இதில் மூணுலையும் தப்பு பண்ணாங்க. அங்கே விதையில்லா பெருக்கத்தை பண்ணாங்க, மரபு மாற்றம் பண்ணாங்க, பசுமாட்டுக்கு ஊசி மூலமாக சென ஊசியை போட்டாங்க. அன்னைக்கு பசுமாட்டுக்கு ஊசி போட்டு கண்ணுக்குட்டி போடுறப்ப நம்ம கண்டுக்கலை. அன்னைக்கு மாட்டுல கை வச்சதுனால இன்னைக்கு இயற்கை மனுஷனோட வயிற்றுல கை வச்சிருச்சியா. அதனால இன்னைக்கு எக்கச்சக்கமான இளைஞர்கள் இயற்பியல் தத்துவங்கள் புரியாத காரணத்தினால், இல்லற வாழ்வியலில் மேன்மை தெரியாத காரணத்தினால் குழந்தை பேருக்கு தகுதி இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அலைச்சல் என்பது அவமானமான குறியீடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இயற்கை பேரறிவு குறியீட்டில் தமிழன் எப்பொழுதும் அன்னைக்கு எப்படி சொன்னா, டே குடும்ப கட்டுப்பாடு பண்றான், 2க்கு மேல வேண்டாண்டா, அப்புறம் 1க்கு மேல வேண்டாண்டா, இப்ப ஒன்னே ஏண்டா பெத்துக்கவே முடியாம போச்சேடா, 10 பிள்ளைங்க 12 பிள்ளைங்க 8 பிள்ளைங்க 7 பிள்ளைங்க, இப்படி பெத்து பெத்து அடுக்கி எங்க பார்த்தாலும் இயற்கை பேரறிவா விவசாயம் பார்த்தாங்க. இயற்கை பேரறிவா கோவில் கலாச்சார விழாக்களை கண்டாங்க. இயற்கை பேரறிவா இந்த நாட்டை கட்ட வச்சாங்க ஐயா. குடிமராமத்துன்னு போனாங்க, குறைவில்லாம விளைஞ்சிச்சு. வயல்வெளியிலையும் மீன் அங்கே மேய்ஞ்சு திரிஞ்சுச்சு. இன்னைக்கு வயல்வெளியிலையும் மீனை காணும், வாய்க்கால்லையும் மீனை காணும், கம்மாயிலையும் மீனை காணும், இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் மீன் காணாம போச்சு. கட்டுத்தரையில கால்நடை காணாம போச்சு, வயல்வெளியில நாட்டு ரகங்கள் காணாம போச்சு. இப்படி வயலுக்கு செஞ்ச துரோகத்தாலையும் கால்நடைகளுக்கு செஞ்ச துரோகத்தாலையும் மீனுக்கு செஞ்ச துரோகத்தாலும் இன்னைக்கு என் பிள்ளைங்க பூரா பிள்ளை பேருக்கே ஏங்கிக்கிட்டு இருக்குது. அயல்நாட்டுக்காரனுடைய கொள்ளைக்காரனுடைய சதி திட்டங்கள். அது விவசாயத்துல நம்ம மருந்து கொள்கைகள், வேதி கொள்கைகள், உப்பு கொள்கைகளை எல்லாம் நம்ம கடைப்பிடிச்சு விட்டு இன்னைக்கு பூச்சி மருந்து, களைக்கொல்லி, விஷக்கொல்லி, கலப்படம், எண்ணெயில கலப்படம், அரிசியில கலப்படம், தானியத்துல கலப்படம், பொடிகள்ல கலப்படம், இப்படி எல்லாத்தையும் விஷமா பண்ணிவிட்டோம்னா எப்படியா விந்தணு பிறக்கும், அண்டை எப்படியா விரியும்? பெண்களுக்கு சீக்கிரமா இந்த பிராய்லர் கோழியை சாப்பிட்டு முன்னாடியே பருவத்துக்கு வந்துடுறாங்க. அப்புறம் பார்த்தா மாத சுழற்சி இல்லாம போயிடுது. கர்ப்பப்பையில கட்டி, குழாயில கட்டி, குழாயில அடப்பு. முறையா பார்த்துக்கோங்க. குமிஞ்சு நிமிந்து வேலை பார்க்கணியா? வீட்டை கூட்டினா கூட 7 அடி தொடப்பம் வச்சுக்கிட்டு தொடக்கிறாங்க. அப்ப குமியாத அடுப்பு, அடுப்பு நெஞ்சு உயரத்துல அடுப்பை கட்டி வச்சுக்கிட்டு குமியாட்டினா எப்படியா புள்ள பிறக்கும்? அப்ப அன்னைக்கு போய் பிள்ளையாருக்கு முன்னாடி அப்படி தோப்பு கரணை போட்டாங்க. உட்கார்ந்து எந்திரிக்கிறப்ப இல்லற வாழ்க்கை நல்லா இருந்துச்சுங்கய்யா. ஆம்பளை பையன் பனைமரத்தை கட்டி பிடிச்சாங்க, மேலே போனா பனங்கா கிடைச்சிது. இவன் வாழ்க்கையிலேயும் இல்லறம் நல்லா இருந்துச்சு. வேப்ப மரத்தை கட்டி பிடிச்சி ஏறி போனா வேப்பம்பழம் பறிச்சா அன்னைக்கு வேப்பம்பழத்தை கொண்டு வந்து போட்டு அப்படியே தக்க தக்கா தக்க தக்கா தக்கைய தைய தையான்னு அன்னைக்கு நடனமும் ஆடுனா நல்லா இருந்துச்சுயா. இல்லறத்துலையும் நடனம் ஆடுனா, இயற்கையிலையும் நடனம் ஆடுனா புள்ள குட்டி பிறந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ புள்ளைய பார்க்கறதுக்கே கஷ்டமா இருக்கு. ஆக என்னுடைய மக்கள், இளைய தலைமுறையே, பிள்ளைகளை நாட்டுக்காக நல்ல நல்ல பிள்ளைகளாக பெற்றுக்கொள்ள வேண்டும், தொல்லைகளாக பெற்றுக்கொள்ளக்கூடாது. நாட்டுக்காக இருக்க வேண்டுமே தவிர ஓட்டுக்காக பெற்று விடாதீர்கள். ஆகவே உங்களிடம் இயற்கை இந்தியாவின் தலைவராக மட்டும் கேட்கவில்லை, உங்களுடைய இயற்கை ஐயாவா கேட்டுக்கிறேன். எதுக்கு பயப்படாத? உனக்கு ஆண்மை குறைவுன்னு மருத்துவர் சொல்லுவான், பயப்படாத. பெண்ணுக்கு கற்ப குழாயில அடப்புன்னு சொல்லுவான், பயப்படாத. வாய்க்கா வரப்ப வெட்டுறது மாதிரி வெட்டி சுத்தம் பண்ணிட்டு வாய்க்காலில் தண்ணியை பாய்ச்சினா வயலு விளைஞ்சிரியா, நாத்தை நட்டுப்படலாமியா. நாத்தை நடுறது கூட இயந்திரத்தை தான் நடணுங்கிற, மூட்டையை தூக்கணும்னா இயந்திரத்தை தான் நடணுங்கிற, அரிசியை அரைக்கணும்னா இயந்திரத்தை தான் நடணுங்கிற, காத்தாடி சுத்தணும்னா இயந்திரம் தான், ஏறி முறுக்கணும்னா புல்லட்டு போனாலும் இயந்திரம் தான், இப்படி வாஷிங் மிஷினாலும் இயந்திரம் தான். ஆனா உன்னுடைய இயற்கை வாழ்வியலை இயக்கும் போதுதான் உள்ளுறுப்பு இயங்குது, சிறுநீரகம் இயங்குது, இதய ரத்த ஓட்டத்தை விரிவடையுது, கண்ணு விரியுது, கையை ஊக்கமா இருக்கு, கால் ஊக்கமா இருக்கு. அப்ப இந்த உறுப்புகள் எல்லாம் ஊக்கமாயிருச்சுன்னா இனப்பெருக்க உறுப்புல அடப்பு வருமா? விந்தணு வீரியமா பிறக்கும், அண்டம் சிறப்பா பிறக்கும். அப்ப ஆரோக்கியமான உணவு உண்ணுட்டு நீங்க இல்லற வாழ்க்கையில ஈடுபடும் போது ஒருத்தனுக்கு கூட அங்க மலட்டு வாழ்க்கை வராதியா. அப்ப இரண்டு மூச்சு காற்று இணைந்து ஒரு ஆணும் பெண்ணும் இணையும் பொழுது அங்கே அண்டம் விரிந்து விந்து பிறக்கும் பொழுது ஆரோக்கியமான குழந்தைகள் பிறப்பார்கள். இது தமிழ் பாரம்பரியத்தின், நமது சிதம்பர ரகசியத்தின், திருமூலரின் வேத வாக்கு என்பதை புரிந்து கொண்டு, படைத்தால் சிவனை படையுங்கள், இல்லாவிட்டால் சிவனே என்று இருந்து விடுங்கள். ஆக ஆய்வக குழந்தைக்கு அடியெடுத்து வைக்காதீர்கள். ஆரோக்கியமாக குழந்தை பிறப்பிற்கு இயற்கை இந்தியா வழிகாட்டுகிறது. நன்றி, நன்றி, நன்றி.
இயற்கையோடு வணங்க.